நம்ம சுத்தி இருக்கவங்க எல்லாருமே நமக்காக வந்துட்டு ரொம்ப ப்ரே பண்ணியிருக்காங்க.
ம்.
ரொம்ப அவங்களால ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்ண முடியாம இருந்திருக்கலாம்.
ஆமா.
இல்ல வாட்டெவர் ஹெல்ப் பண்ண முடியாம இருந்திருக்கலாம். பட் அந்த பாசிட்டிவிட்டிய வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
அதனால கூட வந்துட்டு இவங்களுக்கு அந்த எந்து வந்து குறையாம இருந்தது. ஆக்சுவலி நான் வந்துட்டு என்ன நெனச்சேன் அப்படின்னா, அ கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்டே ஸ்டேஜ்லாம் பார்த்தா ஸ் ஃபியரா இருப்பா. பட் அவ்ளோ பெரிய இன்டர்நேஷ்னல் ஸ்டேஜு. அந்த ஸ்டேஜே வந்துட்டு எப்படி சொல்றது? ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஃபீட்ல சம்திங் அந்த மாதிரி ஒரு கிராண்ட் ஸ்டேஜு. சுத்தி அதர் கண்ட்ரி பீப்பிள் தான். ஒருத்தர் கூட நம்ம கண்ட்ரி கிடையாது. அதர் கண்ட்ரில தான் இருக்காங்க. அப்போ இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும்? ஆக்சுவலி எனக்கு என்ன வருத்தமா இருந்ததுன்னா, நான் ஜூரியா போயிட்டேனே! நான் பேக் ஸ்டேஜ்ல இருந்திருந்தா நெறைய இன்னும் சப்போர்ட் பண்ணியிருக்கலாமே! நம்ம இப்படி விட்டுட்டோமே விட்டுட்டோமேன்னு தான் என் கான்ஷியஸா ஓடிட்டு இருந்தது. பட் ஷோ ஸ்டார்ட் ஆன உடனே இவங்க வந்துட்டு சந்திரமுகியா மாறி அ அந்த வாக் பண்றது, அந்த ஸ்விம் சூட் எல்லாம் அப்படி ஒரு வாக்.
<laughs>